அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகா துயரம் போம். அல்லல் போம் வல்வினை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை போம் போகா துயரம் போம். நல்ல குணமதிகமாம் அருணை கோபுரத்தில் வீற்றிருக்கும் கணபதியை கை தொழுதற்கால். நல்ல குணமதிகமாம் அருணை கோபுரத்தில் வீற்றிருக்கும் கணபதியை கை தொழுதக்கால். கணபதியை கை தொழுதக்கால். கணபதியை கை தொழுதக்கால். கணபதியை கை தொழுதக்கால். வணக்கம். இன்று நாம் பிள்ளைத்தமிழ் சிற்றிலக்கியத்தின் மூன்றாவது பருவமான தாலப்பருவம் எனப்படும் பருவத்தை பற்றி பார்க்கப் போகிறோம். சிறு குழந்தைகளை தாலாட்டுப்பாடி உறங்க வைப்பது தாய்மார்களுக்கு ஒரு இனிய அனுபவம். தால் என்றால் நாக்கு என்று பொருள். நாவை அசைத்து ருலுலுவாயி என்று அவள் எழுப்பும் ஓசை குழந்தைக்கு என்ன மாயமோ மந்திரமோ, அது அந்த பொருளற்ற ஒலியினை கேட்டவாறே கண்ணயர்ந்து விடுகிறது. குழந்தை உளவியல், அதாவது சைக்காலஜி வழியாக பார்த்தோமானால் இந்த ஒலி அந்த சிறு குழந்தைக்கு தாயின் அருகாமையை காட்டி உறுதி செய்கின்றது. கர்ப்பவாசத்தை விட்டு இந்த உலகிற்கு வந்து சில மாதங்களே ஆன குழந்தை தாயின் அரவணைப்பை அல்லும் பகலும் எதிர்பார்க்கின்றது. சில குழந்தைகள் தாயின் மடியை விட்டு இறங்கினாலேயே அமைதியின்றி அழ ஆரம்பிக்கும். அதனால்தான் கிராமப்புறங்களில் தாய் தன்னை அணைத்திருப்பதைப் போலவே குழந்தை உணரும் என்பதாலேயோ என்னவோ தாயின் பழைய புடவையால் ஏனை என்னும் தூளியை கட்டி அதில் குழந்தையை தூங்க வைப்பார்கள். தாயின் மடியில் இருப்பது போன்ற உணர்வு அதற்கு இருக்கும். அதுபோன்றே தாயின் குரல் கேட்கும்போது தன் அருகே தான் அவள் இருக்கிறாள் எனும் பாதுகாப்பு உணர்வில் குழந்தை அமைதி கொள்கிறது. இதற்காகவே தாய்மார்கள் தாம் குழந்தையின் அருகில் இருக்கிறோம் என்று உணர்த்தும் வண்ணம் பலவிதமான பாடல்களை இயற்றி பாட ஆரம்பித்தனர். தாமாக இன்னும் ஓடி ஆட முடியாத சின்னஞ்சிறு குழந்தைகள் தாயின் குரல் கேட்டு அவளுடைய அரவணைப்பை உணர்கின்றனர். தாலாட்டு பாடல்கள் என்பன உலகின் எல்லா நாடுகளிலும் எல்லா மொழிகளிலும் ஒரு தனி இலக்கியமாகவே வளர்ந்தது எனலாம். குழந்தை பசியால் அழும்போது தாய்ப்பால் இயல்பாகவே அன்னையிடம் சுரப்பதைப் போல குழந்தையை உறங்க வைக்கவும் தாய்மையின் வெளிப்பாடாகவே தாலாட்டு பாடல்கள் உருப்பெற்றன.
தமிழில் தாலாட்டு பாடல்கள் என இருப்பினும் தமிழுக்கே உரிய தனி பெருமை வாய்ந்த பிள்ளைத்தமிழ் இலக்கியத்தில் தாய்மார்கள் தாலாட்டு பாடி குழந்தையை உறங்க வைக்கும் தாலப்பருவம் மூன்றாவது பருவமாக சிறப்பாக அமைக்கப்பட்டு பத்து பாடல்களால் அழகுற பாடப்படுகிறது. இதில் தாய் தன் குழந்தையை உறங்கும்படி வேண்டுவாள். அந்த குழந்தை அவளுக்கு எத்தனை அருமை என்று விவரிப்பாள். அந்த குழந்தையின் விளையாட்டுகளை நினைவுபடுத்தி கொண்டு மகிழ்வாள். அவனோ அவளோ பெரியவர்களானதும் எவ்வாறு இருக்க வேண்டும் எனும் தனது உள்ளத்து ஆசைகளையும் கனவுகளையும் பற்றியும் பாடுவாள். இது மானிட குழந்தைகளுக்கு பொருந்தும். தெய்வ குழந்தையாயிருந்தாலோ அந்த தெய்வத்தின் திருவிளையாடல்களை கூறி அவற்றை இந்த குழந்தை பருவத்தோடு பொருத்தி பாடி மகிழ்வாள். செயற்கு அரிய செயல்களில் பெருமை கொள்வாள். இத்தகைய குழந்தை என்னுடையவள் என்று பூரித்து அன்பின் மிகுதியில், உணர்ச்சி பெருக்கில், பக்தியில், பாசத்தின் எல்லையில் நின்று களிப்பாள். குழந்தைக்காகவே பற்பல பாடல்களையும் இயற்றுவாள். இதனைத்தான் அடியார்களும் நல்லிசை புலமை வாய்ந்த சான்றோர்களும் செய்தனர். அன்பின் மிகுதியால் தாங்கள் குழந்தையாக கொண்டாடும் தமது தெய்வங்களை செல்லமாக கோபித்து கொண்டும் அதன் குறும்புகளால் பொய்யாக சலிப்படைந்தும் மகிமைகளால் சிலிர்ப்படைந்தும் பலவாறு ஏத்துவார்கள், போற்றுவார்கள். கோவை கவியரசு நடேச கவுண்டர் அவர்கள் தமது ஆன்ம நாயகராக கொண்டு வழிபட்ட சீர்காழி பிரம்மபுரீஸ்வரரின் நாயகியாம் திருநிலை நாயகியின் மீது சொல் நயம், பொருள் நயம், கற்பனை நயம், இன்னும் பல தமிழ் நயங்கள் மிகுந்த பாடல்களால் ஒரு பிள்ளைத்தமிழ் நூலினை இயற்றி அருளியுள்ளார். அதன் தாள பருவத்திலிருந்து அழகான இரு பாடல்களைக் கண்டு களிக்கலாமா? அன்னை மேனை தன் குழந்தை பார்வதியை உறங்க வைத்துக் கொண்டிருக்கிறாள். அம்மா, காகம், நரி, பூனை, புலி போன்ற கண்ட கண்ட கதைகளெல்லாம் கூறாதே, நீலகண்டன் பற்றிய கதை சொல் என்றாய் குழந்தாய். நானும் உனக்காக அவர் கங்கையை எவ்வாறு அடக்கி தன் ஜடையில் தரித்து கொண்டார் என்ற கதையை கூறினேன். கண்ணனாகிய திருமால் பெண்ணாகி மோகினி வடிவம் தரித்து வந்தபோது அசுரர்கள் மட்டுமல்ல, சிவபிரானும் அந்த கண்ணப்பெண்ணின் அழகில் மயங்கியதை கூறினேன். இவற்றை கேட்டுவிட்டு நீ என் கணவன் மற்ற பெண்களுடன் குலாவிய கதையையா கூறுகிறாய் என்று ஊடி சினம் கொண்டாய். உன் கண்கள் சினத்தால் சிவந்தன. இமைக்காது உறங்கவும் மறுத்தாய் பார். உலகத்து நியதி ஒன்றினை இங்கு உனக்கு நான் உணர்த்த வேண்டும். ஒரு குளத்தில் மற்ற எத்தனை மலர்கள் மலர்ந்திருந்தாலும் தாமரை மலர் அதில் இருந்தால்தானே அது தாமரை தடாகம் என்று வழங்கப்படும்.
அதுபோன்று கங்கையும் மோகினியான திருமாலும் இறைவனை கலந்தாலும் அவனை, அந்த மா தேவனை உலகத்தோர் பார்வதி பதி என்று தானே அறிவார்கள். அந்த விமலனுக்கு இனிய மனைவி உன்னையன்றி வேறு எவரும் இல்லையடி குழந்தாய். ஆதலால் நீ ஊடல் கொள்ள வேண்டாம். நான்மறைகளும் கூட இதையே கூறுகின்றன. இன்னும் வேறு என்ன சான்று உனக்கு வேண்டும்? சினத்தை விட்டொழிப்பாயாக இமயக் கொடியே. சீர்காழி திருநிலை பூங்கொம்பே, தாலோ தாலேலோ துயில் கொள்வாய் என்று தாய் கூறுகிறாளாம். வேறெந்த பிள்ளைத்தமிழ் நூலிலும் காணாத அருமையான கற்பனை இது. உவமை நயமும் வியக்கத்தக்கது. ஊடும் குழந்தை உமையும் அருகில் ஒரு தாயும் தொட்டிலை ஆட்டியவாறு நம் கண்முன் தோன்றும் காட்சி சித்திரமாக விரிகின்றது அல்லவா? கண்ட கதை வேண்டா நீல கண்டன் கதை சொல் என்றாய்க்கு, கங்கை சடை மேல் கறந்த கதை கண்ண பெண்ணை கலந்த கதை விண்டோம். ஊடல் கொண்டாய் கொல் விழிகள் சிவந்தாய் இமைக்கில்லாய் விமலர்க்கினிய மனை கிழத்தி விளம்பில் உன்னை அல்லதுண்டோ. வண்டு மொய்க்கும் பிற மலர்கள் மலர்ந்த தாமரை தடமே மாதேவன் பார்வதி பதியே மறையும் இதற்கு சான்றாமே. கொண்ட முனிவாருக இமய கொடியே தாலோ தாலேலோ குளிர் பூங்காழி திருநிலை பூங்கொம்பே தாலோ தாலேலோ தாலோ தாலேலோ. குழந்தை சமாதானமாகிவிட்டாள். ஆனால் உறங்கவில்லை. வாய் ஓயாது என்னவெல்லாமோ பேசிக்கொண்டும் கேள்விகளை கேட்டுக்கொண்டும் கண்மூடாது கிடக்கிறாள். தாய் சலிப்பு மீற, பொய்யானதுதான், எந்த தாய் குழந்தையை உண்மையாக சினந்து கொள்வாள்? சலிப்போடு கூறுகிறாள், அம்மா குழந்தாய், உன்னை வாகீஸ்வரி, வாக்கு சாதுரியம் மிக்கவள் என்று பெருமைப்பட்டு கொண்டோம். அதற்கேற்ப நீயும் இடைவிடாது பேசுகிறாய். மூகேஸ்வரி என்றும் ஏத்தினோம். மூகாம்பிகை என்று ஒரு பிரபலமான அம்பிகை கோவில் உண்டு. அதற்கேற்ப நீ சில பொழுதுகள் நடந்து கொள்ள வேண்டாமோ? அதாவது வாய் பேசாது மௌனமாக இருக்க வேண்டாமோ?
தற்சமயம் சிறிதே கண் துயிலாயோ? நீரில் குதித்து நீந்தி விளையாடும் கயல் மீன் போன்ற கண்கள் கொண்ட மீனாட்சி என்று பெருமைப்பட்டோம். நீயும் அதற்கேற்ப இரவும் பகலும் உறங்காது விழித்திருக்கிறாய். தாய் மீன் தனது குஞ்சுகளை காக்க வேண்டி கண்ணிமைகளை மூடாது இருக்குமாம். அதுபோன்று அன்னை மீனாட்சியும் குழந்தைகளாகிய நம்மை அனவரதமும் காக்க வேண்டி கண்களை மூடுவதில்லையாம். பதும விழியாள் என்றோம். அதற்கேற்ப தாமரை மலர் இரவில் குவிந்து மூடிக்கொள்வது போல நீயும் இரவில் கண்களை மூடி உறங்க வேண்டாமோ? பாவை போன்ற பெண்ணே, வாய் திறந்து பேசிக்கொண்டே இராமல் பட்டால் கட்டிய இந்த ஏனையில் உறங்குவாயாக. சண்பை நகர் தலைவியே, திருஞான சம்பந்தருக்கு பாலமுதம் அளித்த தாயல்லவோ நீ? தாலோ தாலேலோ என்று உறங்க வைக்கிறாள் அன்னை. திருமாளிகையில் ஓர் அறையில் நிகழும் இந்த சிறு வாக்குவாதத்தை நாமும் மனக்கண்ணில் கண்டு களிக்க குழந்தையின் குறும்பை எண்ணி நம் இதழ்களில் நம்மை அறியாமலே ஒரு புன்னகை மலர்கிறது அல்லவா? மதுரவாகீஸ்வரி என்றோம் மலர்வாய் மழலை மொழியாயால் மாமூகேஸ்வரியாகி மணியே சிறிதே துயிலாயோ? குதிகொள் கயற்கண்ணாள் என்று குறித்தேம் இரவு பகல் உறங்காய் குவளை கண்ணாயென்றாலும் கூடாய் துயில் இவ்விரவெல்லாம் பதும விழியாய் என்றின்னே பகர்ந்தோம் இரவு விழிமூடி பாவாய் தூவாய் திறவாமல் பட்டேணையில் உறங்குகவே சதுரமறை சேர் ஷண்பை நகர் தலைவி தாலோ தாலேலோ சம்பந்தர்க்கு பாலளித்த தாயே தாலோ தாலேலோ தாலோ தாலேலோ. இந்த திருநிலை நாயகி பிள்ளைத்தமிழ் எனும் நூல் கற்பனை வளம் சொட்ட சொட்ட எழுதப்பட்டுள்ளது. படிக்கும் தோறும் பரவசமூட்டும் இனிமையான நயம் மிகுந்த பாடல்கள், இனிய தமிழ் சித்திரங்கள். அடுத்த வாரம் அடுத்த பருவத்தை பற்றி பார்ப்போமே. திருச்சிற்றம்பலம். Namaskaram. The next and third stage of child's growth is marked by lullaby singing by the mother.
It is called தாலப்பருவம். She tries to put her child to sleep, and it is an impossible task. Let us hear what poet Kaviyarasu Natesa Goundar has to say about his beloved deity in Sirkazhi Tirunilai Nayaki Pillaitamil. Child Parvati Tirunilai Nayaki asks for a story on Neelakandan, and mother tells her the story about how he took Ganga in his Jatai, how he, Shiva, fell in love with the Mohini form taken by Vishnu, et cetera. The child gets angry, and then mother consoles her, saying that in a pond, if there are other flowers, it will be called a lotus pond only if there is a lotus. Likewise, Shiva could have met other women, but he is always referred to as Parvati Pati, husband of Parvati. The Vedas also affirm the same. So, child, please go to sleep peacefully. Now the child starts talking non-stop. Mother says, we called you as one with sweet words and you talk incessantly. Can you become a Mukeshwari? One who is dumb? Stop talking and go to sleep? You have fish-shaped eyes, Meenakshi, and so you don't close your eyes and keep awake to take care of your people, isn't it? You are lotus-eyed, but lotus closes at night. Your eyes are open like those of lily, which is open at night. Please go to sleep in this cradle made out of silk sari. You, the mother who gave the milk of superior wisdom to Jnana Sambandar in Sirkazhi, please go to sleep. Talo, Talelo. Do you agree that the songs are indeed beautiful? This is brought to you by Meenakshi Balganesh. Thanks for listening.